வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலை கொண்டு வர விரும்புகிறீர்களா? எங்களின் குபேரலட்சுமி லேமினேஷன் படம் உங்களுக்கு உதவும். இந்த வீடியோவில் செல்வ செழிப்பிற்கு அடையாளமாக திகழும் லக்ஷ்மி தேவி மற்றும் குபேர பகவான் இடம்பெறும் குபேரலட்சுமி லேமினேட்டட் செய்யப்பட்ட புகைப்பட சட்டத்தை பற்றி பார்ப்போம். இந்த படம் உங்கள் வீடு அல்லது பணியிடத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்ததாகவும் உங்களை பாதுகாக்கும் கவசமாகவும் செயல்படுகிறது. நேர்மறை ஆற்றலையும் நிதி நல்வாழ்வையும் ஈர்க்கிறது. இந்த சட்டகத்தை உங்கள் பூஜை அறை, அலுவலகம் அல்லது வீட்டில் வைப்பது தெய்வீக ஆசீர்வாதங்களை வரவேற்கிறது மற்றும் அமைதி, வெற்றி மற்றும் ஆன்மீக நல்லிணக்கத்தை உருவாக்குகிறது. Sri Diya வலைதளத்திலிருந்து இன்று இந்த அழகான குபேரலட்சுமி லேமினேட்டட் செய்யப்பட்ட புகைப்பட சட்டத்தை பெறுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.